எனதருமை நாட்டுமக்களே, சுதந்திர தினத்தின் இந்த திருவிழா நூற்று நாற்பது கோடி உறுதிப்பாடுகளின் திருவிழா. சுதந்திரத்தின் இந்த திருவிழா சமூக வெற்றிகளினுடைய கௌரவங்களினுடைய திருவிழா. ஒவ்வொரு இதயமும் உற்சாகத்தில் நிரம்பி இருக்கிறது. தேசம் ஒற்றுமை உணர்வினை தொடர்ந்து பலப்படுத்தி வருகிறது. நூற்றி நாற்பது கோடி நாட்டு மக்கள் இன்று மூவண்ணத்தால் வண்ணம் கூட்டப்பட்டிருக்கிறார்கள். வீடுகள் தோறும் மூவண்ணக் கொடி. பாரதத்தின் ஒவ்வொரு இடத்திலும், அது பாலைவனமாகட்டும் அல்லது இமயத்தின் சிகரங்களாகட்டும், சமுத்திரத்தின் கரைகளாகட்டும் அல்லது அடர்ந்த மக்கள் தொகை கொண்ட இடங்களாகட்டும், அனைத்து இடங்களிலிருந்தும் ஒரே ஒரு எதிரொலிப்பு, ஒரே ஒரு ஜெயகோஷம்தான். நமது ஒரே உயிருக்கும் மேலான தாய்நாட்டுக்கும் புகழ் பாடல்தான். எனதருமை நாட்டு மக்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே ஏராளமான சாத்திய கூறுகளுடன் கோடானுகோடி கடன்களின் வல்லமையுடன் கூடிய நம்முடைய தேசம் சுதந்திரமடைந்தது. தேசத்தின் எதிர்பார்ப்புகள் சிறகு விரித்து பறந்து கொண்டிருந்தன. ஆனால் சவால்கள் அவற்றை விட அதிகமாக இருந்தன. அண்ணல் காந்தியடிகளின் கோட்பாடுகளை அடியொற்றி அரசியல் சட்டத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் ஒரு மகத்துவம் வாய்ந்த கடமையை உருவாக்கினார்கள். பாரதத்தின் அரசியல் சட்டம் கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் காலமாக ஒரு விளக்கு தூணாக நமக்கு வழிகாட்டி வருகிறது. பாரதத்தின் அரசியல் சட்ட நிறுவனர்கள் மெத்த படித்த மாமனிதர்கள் டாக்டர் ராஜேந்திர பிரசாத், பாபா சாஹேப் அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், டாக்டர் சர்வேபள்ளி ராதாகிருஷ்ணன் இவர்கள் மட்டுமல்ல, நம்முடைய பெண்கள் சக்தியின் பங்களிப்பு குறைவாக இருக்கவில்லை. ஹன்சா மெஹ்தா அவர்கள், தாக்ஷாயிணி வேலாயுதம் போன்ற கற்றவர்கள் கூட பாரத அரசியல் சட்டத்தை சிறப்பாக்க தங்கள் பங்களிப்பை அளித்தார்கள். இன்று செங்கோட்டை கொத்தளத்தில் இருந்து தேசத்திற்கு வழிகாட்டியவர்கள், தேசத்திற்கு திசை காட்டியவர்கள், அரசியல் சட்ட நிறுவனர்களை மரியாதையோடு நினைத்து பார்க்கிறோம். எனதருமை நாட்டு மக்களே, நாம் இன்று டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளையும் கொண்டாடுகிறோம். டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி பாரதத்தின் அரசியல் சட்டத்திற்காக உயிர் தியாகம் புரிந்த தேசத்தின் மாமனிதராவார். அரசியல் சட்டத்திற்காக உயிர் தியாகம். சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபது என்ற சுவரை தகர்த்து ஒரே தேசம் ஒரே அரசியல் சட்டம் என்ற மந்திரத்தை ஜபித்து நாம் சாதித்திருக்கிறோம். அந்த வகையிலே நாம் டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜிக்கு மெய்யான நினைவாஞ்சலிகளை அர்ப்பணித்தோம். செங்கோட்டையிலே இன்று பல சிறப்பான மாமனிதர்கள் இருக்கின்றார்கள். தொலைவான கிராமங்களின் பஞ்சாயத்து தலைவர்கள் இருக்கிறார்கள். ட்ரோன் தீதிகளின் பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். லட்சாதிபதி தீதிகளின் பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். விளையாட்டுகளோடு தொடர்புடையவர்கள் இருக்கிறார்கள். தேசிய வாழ்வில் நல்ல பங்களிப்புகளை அளிக்கும் நல்லவர்கள் இருக்கிறார்கள். ஒரு வகையிலே என்னுடைய பார்வைக்கு முன்னால் இங்கோ ஒரு சிறு பாரதத்தின் காட்சியினை கண்டு கொண்டிருக்கிறேன். மேலும் தொழில்நுட்பத்தின் வாயிலாக விசாலமான பாரதத்தோடு கூடவும் இன்று செங்கோட்டை இணைந்திருக்கிறது. நான் சுதந்திரத்தின் இந்த பெரும் திருவிழாவை நாட்டு மக்களுக்கு, உலகெங்கிலும் பரவி இருக்கின்ற பாரத நேசர்களுக்கும் நம்முடைய நண்பர்களுக்கும் இதயபூர்வமாக பல நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நண்பர்களே, இயற்கை நம் அனைவரையும் சோதித்து பார்க்கிறது. கடந்த சில நாட்களிலே இயற்கை பேரிடர்கள், நிலநடுக்கங்கள், மேக வெடிப்புகள், இப்படி எத்தனையோ பேரிடர்களை இப்படி எத்தனையோ பேரிடர்களை அனுபவித்து வருகிறோம். பாதிக்கப்பட்டவர்களிடம் நமது இதயம் கனிகிறது. மாநில அரசுகள் மற்றும் மத்திய அரசும் இணைந்து மீட்புப் பணிகள், நிவாரணப் பணிகள், புனரமைப்பு பணிகளில் முழு சக்தியோடு ஈடுபட்டு வருகிறார்கள். நண்பர்களே, இன்று ஆகஸ்ட் பதினைந்து சிறப்பான மகத்துவத்தை நான் உணர்கிறேன். எனக்குள் பெருமிதம் பொங்குகின்றது. இன்று நான் செங்கோட்டையின் மேடையிலிருந்து ஆபரேஷன் சிந்தூருடைய சாகச வீரர்களை சல்யூட் செய்யும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சாகசம் நிறைந்த நம் ராணுவ வீரர்கள் எதிரிகளுக்கு அவர்கள் கற்பனையே செய்ய முடியாத தண்டனையை அளித்தார்கள். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியன்று பெஹல்காமிலே எல்லை தாண்டி வந்த பயங்கரவாதிகள் அப்பாவி குடிமக்களை படுகொலை செய்து போட்டார்கள். அவர்கள் மதம் என்ன என்று கேட்டுக் கொல்லப்பட்டார்கள். மனைவியின் முன்பாக கணவன் சல்லடையாக துளைக்கப்பட்டார். குழந்தைகள் கண் முன்னாலே தந்தையர்களுக்கு மரணம் அளிக்கப்பட்டது. மொத்த ஹிந்துஸ்தானமும் ஆக்ரோஷத்தால் நிரம்பியிருந்தது.
ஒட்டுமொத்த உலகமுமே கூட இந்த வகையான சம்ஹாரத்தால் திகைத்துப் போயிருந்தது. என் மனம் நிறை நாட்டு மக்களே, ஆபரேஷன் சிந்தூர் அந்த ஆக்ரோஷத்தின் வெளிப்பாடுதான். இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு நாம் நமது படையினருக்கு முழு சுதந்திரம் கொடுத்து விட்டோம். உத்திகளை அவர்களே தீர்மானிக்கலாம், இலக்குகளை அவர்களே தீர்மானிக்கலாம், காலத்தையும் அவர்களே தீர்மானிக்கலாம். மேலும் நம்முடைய ராணுவம் சாதித்து காட்டினார்கள். இப்படி பல பத்தாண்டுகளில் நடந்ததே இல்லை. பல நூறு கிலோமீட்டர் எதிரியின் பகுதிக்குள்ளேயே நுழைந்து பயங்கரவாதிகளின் தலைமையிடத்தை மண்ணோடு மண்ணாக்கினார்கள். பயங்கரவாதிகளின் கட்டிடங்களை இடிபாடுகளாக்கினார்கள். பாகிஸ்தானுடைய நிம்மதி இன்னும் மீளவே இல்லை. பாகிஸ்தானில் நடந்த அழிவு எத்தனை பெரியது என்றால் அன்றாடம் உண்மைகள் வெளியாகி வருகின்றன. புதிய புதிய தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. என் மனம் நிறை நாட்டு மக்களே, நம்முடைய தேசம் பல பத்தாண்டு காலமாக பயங்கரவாதத்தை சகித்து வந்தது. தேசத்தின் இதயத்தை சல்லடையாக்கி இருந்தது. தேசத்தின் இதயத்தை நொறுக்கி இருந்தது. இப்போது நாம் ஒரு புதிய நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். பயங்கரவாதத்தையும் பயங்கரவாதத்தை ஆதரிப்பவர்களையும் பயங்கரவாதத்திற்கு சக்தி அளிப்பவர்களையும் இனிமேல் தனித்தனியாக பார்ப்பதாக இல்லை. அவர்கள் அனைவருமே மனித சமூகத்தின் எதிரிகள். அவர்களுடைய எந்த வேறுபாடும் கிடையாது. இப்போது பாரதம் தீர்மானித்து விட்டது, இனி அணு ஆயுத மிரட்டல்களை நாம் சகித்துக் கொள்ளப் போவதில்லை. அணு ஆயுத மிரட்டல்கள் பல காலமாக தொடர்ந்து வந்தன. இப்போது நாம் மிரட்டல்களை பொறுத்துக் கொள்வதா இல்லை. வருங்காலத்திலும் கூட ஒருவேளை எதிரிகள் மிரட்டலை தொடர்ந்தால் முடிவினை நமது ராணுவம் எடுக்கும். ராணுவத்தின் தீர்மானப்படி ராணுவம் முடிவு செய்யும் நேரத்திற்கு உட்பட்டு ராணுவமே தீர்மானம் செய்யும். வழிமுறை என்னவோ அதற்குட்பட்டு ராணுவம் முடிவு செய்யும் இலக்கு எதுவோ அதை நாம் இப்போது அமல்படுத்த உறுதிப்பாட்டோடு இருக்கிறோம். நாம் கடுமையாக பதிலடி கொடுப்போம்.